உன் லைஃப்ல இது வரைக்கும் எத்தனை பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்துருக்க?
ஒண்ணுதானே.
ஒண்ணே ஒண்ணு தான்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
சின்ன வயசுல இருக்குமா 10th படிக்கும்போது?
ஆ இருக்கும்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
10th படிக்கும்போதே.
10th படிக்கிறதுல நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால.
உங்களுக்கு யாராவது கொடுத்துருக்காங்களா ஆர்த்தி?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எத்தனை நிகழ்ச்சிக்கு பிளவுஸ் போட்டு வரணும் தெரிய வேணாமா?
என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேக்குறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேக்குறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும்.
ஆயா
ஆயா அங்க ஜாக்கெட் போடாததெல்லாம் நீ பாக்குறதா உன் வேலையா?
அப்ப நீங்க ஆயாவா?
வந்து இப்ப நான் என்ன உன்கிட்ட சொல்றது?
அப்ப நீங்க ஆயாவா?
யோ போயா.
வராக நதிக்கரை இருக்கு இல்லையா, அங்க இவர் போய் என்ன பண்ணுவாங்க, அங்க குளிக்கக்கூடிய வயசான கேள்விகள் கூட போய் செல்ஃபி எடுப்பார்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்தா பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஏரிக்கரையில ஓரமா மேயக்கூடிய ஆம குஞ்சுகளை பிடித்து பேர் வைப்பார் அதுக்கு.
ஆம குஞ்சுகளுக்கு என்ன பேர் வைக்கிறேன்?
இனிமே நான் அந்த பக்கம் வருவேனா?
ஏன் மேடம்?
ஒரு தடவை அவர் படுத்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய தாய் ஆமை தான் படுத்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா குஞ்சுகளும் வந்து அவருடைய வயிற்றுல.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உன் பேர் என்ன?
ஷாலினி.
உண்மையான பேர் என்ன?
ஷாலினி.
நம்ப மாட்டோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உன் பேர் என்ன?
ஷாலினி.
இப்பதான் ஷாலினி. ஏன் ஒன்னு எடுத்து வரச்சுனே, ஓடி வரச்சுனே சிம்ரன் பாத்தியா? பாத்தியா?
இப்போ நீங்க வந்து ஒரு அரசியல்வாதி, ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்க மக்களுக்கு?
எனக்கு தெரிஞ்சு மெயினா நான் ஒழிக்க வேண்டியது மது ஒழிப்பேன்.
நீங்க யாரும் நம்ப மாட்டீங்கன்னா ஒழிச்சு வச்சிருக்கீங்க.